VidivukalamFoundation மூலம் 50 மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
QATARில் வசிக்கும் திரு செந்தமிழ் செல்வன், திருமதி சாந்தினி ஆகியோர் இந்தியாவில் VidivukalamFoundation என்ற அமைப்பை தொடங்கி கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதில் ஒரு திட்டமாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஏழை மாணவர்களுக்கு அவர்களின் மேற்படிப்புக்கு உதவும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 50 மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதை பற்றி அவர்களிடம் கேட்டபோது, இருக்கும் வரை இல்லாதவருக்கு இயன்றதை செய்வதே எங்கள் இலட்சியம். ஏழைகளின் கல்விக்கு கை கொடுப்போம், அவர்களின் உயர்வான கனவுக்கு உயிர் கொடுப்போம். நாங்கள் தற்பொழுது பல நல்ல உள்ளங்களின் உதவியோடு கிராமப்புற மாணவர்களுக்கு பிரத்யேகமாக சிறப்பு கல்வி மையம் ஒன்றை கட்டி வருகிறோம். எங்கள் இலக்கை அடைய இன்னும் நிறைய தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது என்று கூறினார்கள்.
QATARில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். QATARில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.